வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு விஜயவாடாவில் இருக்க ஸ்ரீ கனகதுர்கா மல்லேஸ்வர சுவாமி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் விஜயவாடாவில் இந்திரகீலாத்ரி மலை அடிவாரத்தில் கிருஷ்ணா நதிக்கரையில் அமைஞ்சிருக்குது. இதன் பக்கத்தில் வந்து அக்கண்ணா மாடண்ணா குடைவரை கோயிலும் இருக்குது. இது இந்திய தேசிய நினைவு சின்னங்களில் ஒன்று. திருமூர்த்தி குடைவரை கோயிலில் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் சிற்பங்கள் இருக்குது. ஒரே கருங்கல்லில் வடிவமைக்கப்பட்ட பிள்ளையார் சிற்பத்தூணும் இருக்குது. இந்த பில்டிங்கில் சிக்ஸ் ஃப்ளோர்ஸ் இருக்குது. நைட்டு வெளிச்சத்தில் இந்த பில்டிங் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சைடில் அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. ஆந்திராவின் காவல் தெய்வமாக கனகதுர்கா வந்து விளங்குறாங்க. மூலவர் கனகதுர்கேஸ்வரி, இறைவன் மல்லேஸ்வரர். மகிஷாசுரனை அழித்த பிறகு durga தேவி இந்த மலையில தான் சாந்த சொரூபினியாக அமர்ந்த இடம் தான் இந்த இடம். amman மலைக்கு மேலே அமர்ந்து கொண்டு விஜயவாடா நகரத்தை பார்த்த மாதிரி அருள் பாலிக்கிறாங்க. இந்த ஆலயத்தில் amman பார்ப்பதற்கு தங்கம் போன்ற ஜொலிக்கும் புன்னகை முகத்தோடு amman வந்து காட்சியளிக்கிறாங்க. எதிரிகள் தொந்தரவு விலக, செல்வம் செழிக்க இந்த அம்மனை வந்து வழிபாடு செய்கிறார்கள். அன்னையை வணங்கினால் வந்து பொன்மழை பொழியும் என்ற நம்பிக்கையும் இருக்குது. இங்கிருந்து கிருஷ்ணா நதியை பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே விழாக்களில் நவராத்திரி விழா வந்து மிகவும் சிறப்பாக நடைபெறும். தசரா திருவிழா, மகா சிவராத்திரி, பிரதோஷம், ஆவணி ஆடி மாதம் இது போன்ற நாட்களில் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும் இந்த இடம். அசுரர்களின் கொடுமை தாங்காமல் இந்திரகீலா என்ற முனிவர் வந்து ஆதிபராசக்தியை வேண்டி தவம் இருக்கிறாரு. பராசக்தி அவர் முன்பு தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறாங்க. அதன்படி முனிவரும் அன்னையை பணிந்து தனது தலையில் அமர்ந்து இந்த பகுதி மக்களை காக்க வேண்டும் என்று வேண்டுகிறாரு. அதன்படியே முனிவரின் தலையில் அமர்ந்து ஆண்டு கொண்டிருக்கிறார் durga தேவி. அதே மாதிரி இந்திரகீலா முனிவர் வந்து தனக்கு தாயே நீயே மகளாக பிறக்க வேண்டும் என்று, அதற்கு அன்னையும் வந்து மலையாக மாறினால் மகளாக பிறப்பேன் என்று நிபந்தனை விதிக்கிறாங்க. முனிவரும் குன்றாக மாறுகிறார். ஆதிபராசக்தி அதில் கொலுவிருந்தால் என்று நம்பப்படுது. இது வந்து கிருஷ்ணா நதி, durga காட் மற்றும் புஷ்கர் காட். இங்கே வந்து புனித நீராடுதல் நடைபெறுது இந்த இடத்துல. இந்த இடம் பேர் வந்து கரிமலா காட். இங்கேருந்து பிரகாசம் பேரேஜ், அதாவது பிரகாசம் அணை பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்குது. விஜயவாடாவில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம் தான் இதுவும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.